Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழி அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம சாக்லேட் ஃப்ளேவரில் ட்ரெடிஷ்னலான ஒரு payasam செய்ய போகிறோம். இதில் சாக்லேட் இல்லை வேறு எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே சேர்க்கவே இல்லை. ஆனால் ஃப்ளேவர் மட்டும் உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கவங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த payasam செய்யறதுக்கு முதல்ல அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அப்படிங்கிற அளவு இருக்கும். அதில் ஃபுல்லாக அளந்து ஜவ்வரிசி இதில் சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி சேர்த்துட்டு மிதமான தீலையும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு கைவிடாமல் கலந்து விட்டு ஜவ்வரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. குறைஞ்சபட்சம் 5 நிமிஷமாவது ஜவ்வரிசி நல்லா வறுபடணும். இது போல் வறுத்தெடுத்து செய்யும் பொழுது ஜவ்வரிசி கரைஞ்சிடாமல் பாயசத்தில் நமக்கு தனித்தனியாக நல்லாவே தெரியும். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் கைவிடாமல் வறுக்கும் பொழுது தான் ஜவ்வரிசியோட கலர் மாறாமல் நமக்கு வறுபட்டு வரும். இல்லைனா லைட்டாக ப்ரௌன் கலராக ஜவ்வரிசி மாறிடுச்சுன்னா பாயசத்தோட டேஸ்ட்டும் மாறிடும், கலரும் மாறிடும். இப்போ பாருங்கள், இது சூப்பராக வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக கலந்து விட்டுடுங்க. அடியில் பாருங்கள் எந்தளவு தூசாக இருக்குது. அதனால இந்த ஜவ்வரிசியை நம்ம ஒரு முறை வாஷ் பண்ணிக்கலாம், அது ஆறட்டும். அதுக்குள்ளர அடிகனமான இன்னொரு ஒரு பேன் இல்லை கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கடாயில் தான் நம்ம ஜவ்வரிசியை வேக வைக்க போகிறோம். அந்த ஜவ்வரிசி நல்லா ஆறின பிறகு தான் இதில் நம்ம சேர்க்கணும். தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அதிகப்படியாக இருக்க தண்ணியை நம்ம இருத்து எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்குலாம் ஜவ்வரிசி பாதி அளவு வெந்து வரும். இப்போ பார்க்கும்பொழுது ஜவ்வரிசி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு இல்லைங்களா? ஜவ்வரிசி வெந்த பிறகு கண்ணாடி மாதிரி நமக்கு வரும். உள்ளர வரைக்கும் கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சுன்னா ஜவ்வரிசி ஃபுல்லாக வெந்துருச்சு. உள்ளர கொஞ்சம் லைட்டாக அந்த ஒயிட்டு பார்ட்டி இருந்ததுன்னா ஜவ்வரிசி பாதி அளவு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்க்கும்பொழுது தெரியும் உங்களுக்கு நடுவில் அந்த ஒயிட்டு நல்லாவே தெரியுது பாருங்கள். இது போல் ஒரு பதம் வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஸ்டவ் ஆன்லேயே இருந்ததுன்னா இந்த ஜவ்வரிசி மேலே நமக்கு மிதந்து மிதந்து வெந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இதில் அதிகமாக இருக்கக்கூடிய தண்ணியை இது போல் மிதந்து வரும். தண்ணி நம்ம எடுக்க முடியாது. நீங்கள் ஃபுல்லாக வடிகட்டி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த முறை நம்ம கொஞ்சம் தண்ணியை இதில் விட்டுட்டு பாதி அளவு தண்ணியை தான் வெளியெடுக்க போகிறோம். அதனால ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே தெளிஞ்சு நிற்கிற தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துடலாம்.
இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இது போல் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் எடுக்கிறதுக்கு வரல அப்படின்னா ஒரு வடிகட்டி வச்சு கூட வடிகட்டிக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். இதனோட உப்பு போட்டு கஞ்சி போல் நம்ம குடிச்சிக்கலாம், இல்லை சர்க்கரை போட்டு கூட குடிச்சிக்கலாம். ஏன்னா பாயசத்தில் இந்த தண்ணி நிறைய இருந்ததுன்னா நிறைய அப்படியே திக்காக மாறிடும். அதனால் நான் எப்பொழுதுமே ஃபுல்லாகவே தண்ணியை இருத்துட்டு தான் செய்வேன். இந்த முறை கொஞ்சம் கொழகொழப்பு இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால பாதி அளவு தண்ணியை மட்டும் எடுத்துடுறோம். அதே போல் தண்ணி தாராளமாக விட்டு வேக வச்சாதான் அடி பிடிக்காமல் நமக்கு வெந்து வரும் அப்படிங்கிறதுனாலையும் ஜவ்வரிசி பாருங்கள் பாதி அளவு தான் வெந்திருக்கு. இது போல் பாதி அளவு வெந்த பிறகு நீங்கள் தண்ணியை எடுத்துடணும். ஃபுல்லாக வேக விட்டு தண்ணி எடுத்திங்கன்னா ஜவ்வரிசியும் ஓரளவு குழைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வேக வைக்கும்பொழுது ஜவ்வரிசி நிச்சயமாக உங்களுக்கு குழஞ்சிரும், தனித்தனியாக நமக்கு தெரியாது. இந்த தண்ணியை ஃபுல்லாகவே வடிகட்டிட்டு கூட ஜவ்வரிசியை மட்டும் எடுத்து கூட நம்ம payasam செஞ்சுக்கலாம். இந்த முறை பாதி அளவு தண்ணியை நான் விட்டுருக்கேன். இப்போது இதிலேருந்து எடுத்த அந்த கஞ்சி தண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ஜவ்வரிசியோட கஞ்சி. அதை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த ஜவ்வரிசி கஞ்சி. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். ஜவ்வரிசி இப்போது ஓரளவு நல்லாவே ஆறி இருந்தது. இப்போ தான் நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்கேன். சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இதில் 1 லிட்டர் அளவுள்ள பால் சேர்க்கிறேன். ஜவ்வரிசி நல்லா சூடாக இருக்கும்பொழுதே நீங்கள் பால் சேர்த்துடாதீங்க, சில சமயம் திரிய ஆரம்பிச்சிடும் பால். ஜவ்வரிசியில் அந்த கஞ்சோடு சேர்த்து நம்ம பால் சேர்க்கும்பொழுது தான் இந்த ப்ராப்ளம் வரும். ஜவ்வரிசியை சுத்தமாக வடிகட்டிட்டு நீங்கள் பால் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக திரியவே திரியாது. நமக்கு அந்த திக்னஸ் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த கஞ்சி வச்சுருந்தோம். இது போல் செய்யும் பொழுது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிட்டிகை அளவுள்ள ஆப்ப சோடா சேர்த்துட்டு நீங்கள் பால் சேர்த்திங்கன்னா பால் திரியவே திரியாது. இப்போ பாருங்கள், மீதி ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இது நல்லா ஒரு கொழகொழப்பாக இருக்குது. பாலும் நல்லா சுருங்கிடுச்சு. நம்ம 1 லிட்டர் அளவுள்ள திக்கான பால் சேர்த்தோம். இப்போ அந்த பால் நல்லா சுருங்கி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3/4 லிட்டர் அளவு போல் இருக்கும். ஜவ்வரிசி கண்ணாடி பதத்தில் சூப்பராக உள்ள வரைக்கும் வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த பக்குவம் உங்களுக்கு பார்க்கும்பொழுது தெரியுது இல்லைங்களா? இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும்பொழுது payasam சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் இதில் கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்க்காமையே செய்யலாம். பொதுவாக வீடுகளில் எப்பொழுதுமே நம்ம ஸ்டாக் வச்சுருக்க மாட்டோம் இல்லைங்களா? அதனால் நீங்கள் இந்த மெத்தட்லேயே செஞ்சுக்கோங்க. இதில் நம்ம சேர்க்கிறது நாட்டு சர்க்கரை. இந்த நாட்டு சர்க்கரை நல்லா சுத்தமான நாட்டு சர்க்கரை. அதனால் டைரெக்டாகவே இதில் சேர்த்துட்டேன். நீங்கள் payasam செய்ய போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிங்கன்னா தூசுலாம் இல்லாமல் டைரெக்டாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நாட்டு சர்க்கரை வாங்கி சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது போல் கலந்து விடுங்க. எந்த கப்பில் ஜவ்வரிசி அளந்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுள்ள சர்க்கரை எடுத்து இதில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு இனிப்பு. இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 1.25 கப்பு அளவு வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு சாக்லேட் கலரில் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. சுவையும் சாக்லேட் மாதிரியே தான் இருக்கும். இந்த சர்க்கரை சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். கலந்து கலந்து விடுங்க. இந்த சர்க்கரையோட பச்சை மணம் மாறின பிறகு சூப்பரான ஒரு சாக்லேட் ஃப்ளேவரில் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 3 ஏலக்காவை இடித்து எடுத்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நீங்கள் பவுடராக வச்சுருக்கீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவு சேருங்க போதும். நான் இன்றைக்கி சேர்த்த நாட்டு சர்க்கரை பாரிஸோட நாட்டு சர்க்கரை, இதனோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது இந்த சர்க்கரை வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் வச்சிடணும், ஒரு 3 மாதம் போல் அந்த பேக்கை ஓப்பன் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் சுகரை இன்னும் கொஞ்சம் கலர் டார்க்காக மாறி இருக்கும். எப்படி வெல்லம் நம்ம சமைக்கிறோமோ அதே மாதிரி தான். அது போல் ஸ்டாக் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு கலர் இது போல் நல்லா கிடைக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு அப்படியே யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த அளவு நமக்கு கலர் கிடைக்காது. ஆனால் டேஸ்ட் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டேன். இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வழக்கம் போல் தாளிக்கிற பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. நெய் கொஞ்சமாக தான் நமக்கு தேவைப்படும். அதனால் நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்தேன். முந்திரி பருப்பு நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு இதில் சேர்த்துருக்கேன். வேறு ஏதாவது நட்ஸை நீங்கள் சேர்க்கணுன்னு விருப்பப்பட்டால் கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஓரளவு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் காஞ்ச திராட்சையை சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கருப்பு கலரில் இருக்கிறது இல்லை லைட்டு அந்த கோல்டன் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அது எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். இப்போது இதில் சும்மா 1 டீஸ்பூன் அளவுள்ள சாரப்பருப்பு சேர்க்கிறேன். பாதாம் கீர்க்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பருப்பு வீட்டில் இருந்தது, அதனால் யூஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. தாளிப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பலூன் மாதிரி திராட்சை உப்பி வந்துருச்சு. நம்ம பாயசமும் ஓரளவு ஆறிடுச்சு. அதை எடுத்து இன்னொரு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு எடுத்து நான் இதில் சேர்க்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா payasam செஞ்சுட்டு அந்த சூடோடவே இந்த தாளிப்பு எடுத்து அதில் சேர்த்துட்டா இந்த பருப்பெல்லாம் ரொம்பவே ஊறிடும். அதனால நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி பாதி அளவு ஆறின பிறகு தாளிப்பு எடுத்து இதில் சேர்த்திங்கன்னா சாப்பிடும் பொழுது இந்த பருப்பெல்லாம் நல்லா முறுமுறுப்பாகவே இருக்கும். நல்லா சூப்பரான சுவையான சாக்லேட் ஃப்ளேவரில் ஒரு javvarisi payasam ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடி இது போல் payasam நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு வெறுமனவே பால் கலந்து கொடுக்கறதுக்கு பதிலாக இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்டும் சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லது. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.